ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. மிளகாயை இப்படி தலையை சுற்றி போட்டால் கழுத்தை நெரிக்கும் கடனும் கஷ்டம் இல்லாமல் காணாமல் போகும். நம்முடைய வாழ்க்கையில் தீராத கடன் பிரச்சனை வருவதற்கு, தீராத கஷ்டங்கள் வருவதற்கும் காரணம் நாம் செய்த கர்ம வினைகள்தான். பிறவி கடனை அடைவதற்காகத்தான் மனித பிறவி எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இந்த பிறவியில் நாம் கஷ்டப்பட்டு கொண்டிருப்பதற்கு நிச்சயமாக முப்பிறவியில் நாம் செய்த பாவங்களும் ஒரு காரணம்தான். ஆக நம்முடைய கர்ம வினைகள் முதலில் நிவர்த்தி செய்து கொண்டாலே போதும், நம்முடைய கஷ்டங்கள் தானாக குறைந்துவிடும். உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகளுக்கு நீங்கள் செய்த கர்ம வினைகள் ஏதோ ஒரு வகையில் காரணமாக இருக்கும். உங்களுக்கு இந்த பிறவியில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையோடு சேர்த்து உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் பிறவி கடனை அடைவதற்கான ஒரு பரிகாரத்தை தான் என்று நாம் தெரிந்து கொள்ளப் போகின்றோம். அதுவும் மிக சுலபமான முறையில் நம்முடைய கர்மாக்களை கரைக்கக்கூடிய சக்தி கொண்டவன் இந்த சிவபெருமான். எம்பெருமானின் பாதங்களை சிவசிவா என்று பற்றி கொண்டாலே போதும். தலையெழுத்தை மாற்றக்கூடிய அந்த சிவபெருமானை நினைத்துத்தான் இந்த பரிகாரத்தை நாம் செய்ய போகின்றோம். 11 நாட்கள் தொடர்ந்து இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும். 11 நாளில் ஏதாவது ஒரு சிவன் கோவிலுக்கு கட்டாயம் நீங்கள் செல்ல வேண்டும். தினமும் காலையில் எழுந்து சுத்தமாக குளித்துவிட்டு 3 வரமிளகாய், 3 மிளகு, இந்த 2 பொருட்களை எடுத்துக்கொள்ளுங்கள். சிவன் கோவிலுக்கு சென்று சிவபெருமானை மனதார வேண்டிக் கொண்டு சிவபெருமானை தரிசனம் செய்துவிட்டு கோவிலை 3 முறை வலம் வர வேண்டும். சிவபெருமானை கோவிலில் வழிபாடு செய்யும்போது முழுக்க முழுக்க உங்கள் மனதார கடனிலிருந்து எப்படியாவது வெளிவர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். வழிபாட்டை முடித்துக்கொண்டு கோவிலை வலம் வந்த பின்பு நந்தீஸ்வரர் இருக்கும் இடத்தில் நின்று கொண்டு சிவபெருமானை பார்த்தவாறு நின்று நீங்கள் எடுத்துச் சென்ற வரமிளகாயும் மிளகாயும் உங்கள் உள்ளங்கையில் வைத்துக்கொண்டு உங்களுடைய தலையை வலது புறமாக 3 முறை சுற்ற வேண்டும். கையில் இருக்கும் பொருளை அப்படியே ஒரு பேப்பரில் வைத்தோ கவரில் போட்டு எடுத்து உங்கள் வீட்டுக்கு வர வேண்டும். வீட்டிற்கு வந்து சிறிய மண் அகல் விளக்கில் கட்டி கற்பூரத்தை ஏற்றி இந்த நெருப்பில் இந்த வரமிளகாயும் மிளகாயையும் போட்டு விடுங்கள். இதை வீட்டிற்கு வெளிப்புறத்தில் வைத்து எரிக்க வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. 11 நாட்கள் இந்த பரிகாரத்தை தொடர்ந்து செய்து வரும் பட்சத்தில் நிச்சயமாக உங்களுடைய கர்ம வினைகள் குறைக்கப்பட்டு உங்களுக்குள் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையும் படிப்படியாக குறையும். இதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இப்படி 11 நாட்கள் உங்களால் செய்ய முடியவில்லை என்றாலும், உங்களுக்கு கடன் பிரச்சனை இல்லை என்றாலும், உங்களுடைய பிறவி கடனை தீர்ப்பதற்கு 3 பிரதோஷங்கள் தொடர்ந்து சிவபெருமானை கோவிலுக்கு சென்று மேல் சொன்னபடி பரிகாரத்தை செய்தாலே போதும். கர்ம வினைகள் குறைக்கப்பட்டு நீங்கள் மோட்சத்தை அடையலாம். சிவபெருமானை நினைத்து செய்யக்கூடிய இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோடு செய்தால் நிச்சயம் கைமேல் பலன் கிடைக்கும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.